எனக்கு பேச யார் இருக்கா அதெல்லாம் யூஸ் பண்ற பழக்கம்ல நைட்ல இந்த புக் படிக்கிற பழக்கம் ம் ஸ்கூலுக்கு போம்போது நான் படிக்க மாட்டேன் இப்ப புக் படிச்சினா என்ன கலெக்டர் ஆகப் போறேன் நான் டயர்ட்ல இருக்கேன் டயர்டா இருக்கீங்களா என்ன பண்ணலாம் ஐடியா மாமா மாமா என்னாச்சு என்னாச்சு உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியுமா பக்கத்து அக்கா சூசைட் சூசைடா இந்த அம்மாவும் பக்கத்து வீட்டு ஆண்டியும் பேசிக்கிறாங்க அன்னைக்கு கூட இந்த இந்த ஜன்னல் ஜன்னல் எட்டி பார்த்தாங்க வழியாவா அது மட்டும் இல்ல அவங்க பாய் ஃப்ரெண்ட் அவங்க ஏமாத்திட்டு போயிட்டதனால இனிமே எந்த பசங்களை பார்த்தாலும் ஓங்கி ஒரே அடி அவ்வளவுதான் அவ்வளவுதானா நீங்க அத பத்தியா யோசிக்காதீங்க நீங்க தூங்குங்க குட் நைட் குட் நைட்டா நான் பாட்டு தூங்கிதானே அந்த கதையை சொல்லிட்டு யோசிக்காதீங்கன்றா

பாத்துக்கலாம் என்ன கொலுசு சத்த கேக்குது சே இருக்காது இது நம்ம இந்த டைம்ல இந்த நாய்ங்க இங்க ஏன் இருக்கு நானே பயந்து போயிருக்கேன் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே என்ன சிரிக்கிறா ஒருவேளை அந்த அக்கா தான் வந்து புந்துட்டாங்களோ என்ன பேசுறா என்ன எதுவும் பண்றாதீங்க எல்லா பக்கமும் சத்தம் கேட்குது என்னக்குன்னு பாத்து ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே